வர அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு தான் கேட்க நினைக்கிறேன்.
மக்களை, இப்படி ஒரு ப்ரொபோசலை இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். மே ஒன்னாம் தேதி ரெட்ரோக்கு காம்படிஷனா touristfamily அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ப்ரோமோ வந்ததுலேருந்தே எக்கச்சக்கமான ஹைப்புங்க படத்து மேலே. இப்போ ட்ரைலரும் வந்துச்சு, அதுவும் ரொம்ப ரொம்ப பெட்டரா இருந்துச்சு. நேற்று இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்துச்சு. நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. sasikumar அவர்கள் படம் இல்லையா, அதனால அவரோட நண்பர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு புது கதைக்களத்தை கொண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ்டிங்கோட இந்த படம் உருவாயிருக்குது. இந்த படத்தை அபிஷன் ஜீவந்த் அப்படிங்கிறவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஒரு புதுமுக இயக்குனர். இவர் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ண தன்னோட சின்ன வயசுல இருந்து இருக்கிற தன்னோட தோழிக்கு அழகா கியூட்டா லவ் ப்ரொபோசல் பண்ணியிருக்காரு. என்னோட படம் வெற்றி பெற கண்டிஷன்ல இருக்கு, நீ என் கூட இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூட்டான ப்ரொபோசலை போட்டிருக்காரு. அதை அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் அழகான ஒரு கண்ணீரோட அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்களோட நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கூட இருக்கிறவங்களே உண்மையான நண்பன். அப்படிப்பட்ட நண்பன் நம்மளுக்கு மனைவியா வர்றாங்கன்னா சீரியஸ்லி அவர் கொடுத்து வச்சவங்க இல்லையா. இப்ப படத்தோட ப்ரொமோஷனை பத்தி பெருசா பேசுறதை விட இந்த சம்பவம் மிகப்பெரிய ப்ரொமோஷன் ஆயிருக்கு படத்துக்கு.